krishnagiri யில் அரசு பள்ளியில் பயின்று வந்த எட்டாம் வகுப்பு மாணவி கர்ப்பமானது தொடர்பாக மூன்று ஆசிரியர்களை காவல்துறையினர் கைது செய்து தங்களது விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்துள்ளனர். krishnagiri mavattam பர்கூர் அருகே அரசு நடுநிலைப் பள்ளியில் பதிமூன்று வயது சிறுமி எட்டாம் வகுப்பு படித்து வந்தார். கடந்த ஒரு மாத காலமாக பள்ளிக்கு வராததால் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மாணவியின் வீட்டுக்கே சென்று விசாரித்துள்ளார். அப்போது தனது மகள் கர்ப்பமாக இருப்பதாகவும் கருவை கலைப்பதற்கு மருத்துவமனைக்கு சென்று வருவதாகவும் கூறினார். இதனை கேட்டு அதிர்ந்து போன தலைமை ஆசிரியர் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரியிடம் புகார் அளித்தனர். அதன் பேரில் துறை சார்ந்த அதிகாரிகள் சிறுமியிடம் விசாரித்ததில் திடுக்கிடும் தகவல் வெளியானது. அதே பள்ளியில் பணியாற்றிய சின்னசாமி, பிரகாஷ் மற்றும் ஆறுமுகம் ஆகிய மூன்று ஆசிரியர்களும் சிறுமியின் வாழ்க்கையில் விளையாடியது தெரியவந்தது. சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த பர்கூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் சிறுமியின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஆசிரியர்களை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் பள்ளி கல்வித்துறை குற்றம் சாட்டப்பட்ட ஆசிரியர்கள் சின்னசாமி, ஆறுமுகம், பிரகாஷை பணியிடம் நீக்கம் செய்து உத்தரவிட்டது. இதனிடையே சந்தூர் கூட்ரோட் பகுதியில் மாணவியின் பெற்றோர், உறவினர்கள், பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. ஏற்கனவே பர்கூரில் தனியார் பள்ளியில் போலி என்சிசி முகாம் என்ற பெயரில் பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை நடந்த சம்பவம் தமிழ்நாட்டை அதிர வைத்தது. தற்போது ஆசிரியர்களால் கூட்டு வன்புணர்வு செய்யப்பட்ட மாணவி கர்ப்பமாகியிருப்பது பர்கூரையே பகீரடைய செய்துள்ளது.